வித்யாவும் கறிக்கடை மணியும் அடுக்கடுக்கா ரோஹிணி பண்ண தப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ஜட்ஜ் இருந்துட்டு, என்னம்மா இவங்க சொல்றதெல்லாம் நீ ஒத்துக்கிறியா அப்படின்னு கேட்டதும் ரோஹிணி இருந்துட்டு, இல்லையா, இவங்க 2 பேரும் யாருன்னே எனக்கு தெரியாது. எனக்கு எதிரா இவங்கள பொய் சாட்சி சொல்றதுக்காக இவங்க பணம் கொடுத்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. வித்யா இருந்துட்டு, என்னடி உன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு நான், அப்படி இருக்கும்போது என்ன யாருன்னே தெரியாதுன்னு சொல்றியேடி அப்படின்னு வித்யா சொல்றாங்க. நீ யாருடி, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, என்னை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. மனோஜ் இருந்துட்டு, வித்யா உன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே, அது மட்டும் இல்ல இந்த கறிக்கடைக்காரர் உன்னுடைய மலேசியா மாமா, அவங்க அப்பா மலேசியால இருக்காங்கன்னு சொல்லி என்னை நம்ப வச்சு ஏமாத்தினல, அப்படி இருக்கும்போது இப்ப எல்லாத்துக்கும் முன்னாடி பொய் சொல்றியா அப்படின்னு மனோஜ் கேக்குறாங்க. ரோஹிணி வந்துட்டு, இல்லையா, இவங்க தான் பணம் கொடுத்து இவங்களை கூட்டு வந்திருக்காங்க எனக்கு எதிராக பொய் சாட்சி சொல்றதுக்கு, இப்பவே என்னால நிரூபிக்க முடியும், அந்த மனோஜோட போன் எடுத்து காமிக்க சொல்லுங்க, அவரு பணத்தை கொடுத்துருக்காரா இல்லையான்னு தெரிஞ்சிரும் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. உடனே மனோஜ், அப்படி ஒன்றும் நான் யாருக்கும் பணம் கொடுத்ததெல்லாம் இங்க கூட்டு வரல அப்படிங்கிறாங்க. சரி போனை காட்டுங்க அப்படின்னு சொன்னோடனே மனோஜோட போனை வாங்கி பார்க்கும்போது பணம் அனுப்புனது இருக்குது. அதை பார்த்துட்டு ஜட்ஜ் இருந்துட்டு, என்ன இது கோர்ட்டுன்னு நினைச்சீங்களா, பொய் சாட்சி சொல்றதுக்கு ஆளை கூட்டு வந்திருக்கீங்க, இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்கிட்டாதீங்க அப்படின்னு ஜட்ஜு சொல்றாங்க. பாருங்க, எக்காரணத்தை கொண்டும் மனோஜ் என்னை பிரிச்சிடாதீங்க, மனோஜ் அவங்க அம்மாவுக்கு பயந்து தான் என்னை டிவோர்ஸ் பண்றதுக்காக இங்கெல்லாம் வந்திருக்காரு, உண்மையிலே அவர் என்னோட சேர்ந்து வாழணும் தான் ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜ் வந்துட்டு, நான் அப்படியெல்லாம் ஆசைலாம் படல, இவ பொய் சொல்றா, இவ பேசுறது எல்லாமே பொய் அப்படின்னு மனோஜ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க சுருதி இருந்துட்டு, ஓ பொய்யா இவ்வளவு அருமையா கிளவரா சொல்றாங்களே அப்படிங்கிறாங்க. விஜயா இருந்துட்டு, இவ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு செம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே ஜட்ஜ் இருந்துட்டு, என்ன இதெல்லாம் அடுத்த ஹியரிங்ல பாப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க வெளியே வந்தோடனே மனோஜ கழுத்தை பிடிச்சி அரைஞ்சு, என்னடா பண்ணி வச்சிருக்க, என்ன பண்ணி வச்சிருக்க, எதுக்கு உன்னுடைய போன்ல இருந்து பணத்தை நீ அனுப்பியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது நான் பண்ணலமா, அந்த ரோஹிணி தான் இந்த போனை வாங்கினா, யாருக்கும் பணம் அனுப்பணும்னு சொல்லிட்டு நானும் கொடுத்தேன், அவன் இப்படி பண்ணிருப்பான்னு எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்றாங்க. இப்படி ஒரு முட்டாளை வச்சுக்கிட்டு நான் எப்படி தான் உனக்கும் அவளுக்கும் டிவோர்ஸ் வாங்க போறேன்னு தெரியல அப்படின்னு விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வக்கீலும், எங்க பாருங்க உங்க பையன் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரியே தெரியல, இப்படி இருந்தா டிவோர்ஸ் வாங்குறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.